ஸோ நம்ம பாடி வந்து சுகரை வந்து சரியானபடிக்கு மேனேஜ் பண்ணலை, அதை வந்து மெட்டபலே மெட்டபாலிசத்தில் ஒரு மிஸ்டேக் ஆச்சு. அதாவது ஒன்றா insulin சுரக்கிறதுல மிஸ்டேக், இல்லைன்னா insulin சுரந்தாலும் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா நமக்கு சர்க்கரை நோய் வரும். ஸோ இதுதான் வந்து ரீசன் ஃபார் Diabetes. அது பல டைப்ஸ் இருக்கு. ஸோ இது முக்கியமாக இதான் insulin மெட்டபாலிசம், insulin ல குறைபாடு, insulin வேலை செய்யறதுலையோ இல்லை வந்து அது சுரக்கிறதுலையோ குறைபாடு இருக்கும்போது நமக்கு Diabetes வரலாம். நம்ம வந்து கிளாசிஃபிகேஷன் எடுத்துட்டிங்கன்னா ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம பேசணும்னா நிறைய இருக்கு. பட் இப்போ வந்து இப்போ நாம் இப்போ டைப் ஒன் நம்ம பொதுவாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா type one, type two diabetes, இதான் நம்ம காமனாக பார்ப்போம். டைப் ஒன் வந்து ரொம்ப யங் சில்ட்ரன்ல வந்து வரலாம். இது வந்து insulin டிஃபிஷியன்சினால வர்றது. ஓகே, அப்போ வந்து அவங்களுக்கு insulin சுரக்கிறதே சரியா இல்லை, insulin ஏ சுரக்கிறது இல்லை, இல்லை ரொம்ப மினிமமாக தான் சுரக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு insulin டிஃபிஷியன்சினால வரக்கூடியது type one diabetes. Type two diabetes வந்து ஒபீஸ் பேஷண்ட்ஸ் இருக்கும். ஒபீஸ் பேஷண்ட்ஸ்ல வந்து நமக்கு வருது, அதாவது குண்டா இருக்கிறவங்களுக்கு வருது. அப்படின்னா என்னன்னா அவங்களுக்கு insulin சுரக்குது, ஆனா அது சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுடைய ஃபேட் செல்ஸ் வந்து insulin ஐ சரியா வேலை செய்ய விடுறது இல்லை. அப்ப என்ன ஆகும்னா insulin இருந்துட்டு இருக்கும், பட் சுகர் அப்பவும் கண்ட்ரோலா இருக்காது. ஸோ நமக்கு வந்து குளுக்கோஸ் நம்ம பாடியில நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து கிடைக்கிற குளுக்கோஸை வந்து நம்ம மெட்டபலைஸ் பண்ணி நமக்கு வந்து நம்ம பாடி வந்து லிவர்ல போய் கிளைக்கோஜனை ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். தேவையானப்போ நம்ம ரிலீஸ் பண்ணிப்போம் பாடி குளுக்கோஸா. பட் இது இது எல்லாத்துக்கும் insulin க்கு தேவை. இது சரியா வேலை செய்யல, இதுல ப்ராப்ளம் வருது அப்படின்னா தான் நமக்கு Diabetes வருது. ஸோ இதுல வந்து நிறைய டைப்ஸ், நான் முதலே சொன்ன மாதிரி டைப் ஒன் வந்து யங் சில்ட்ரன்ல வருது insulin டிஃபிஷியன்சினால. டைப் டூ வந்து insulin ரெசிஸ்டன்ஸ்னு சொல்றது, அதாவது ஒபீஸா குண்டா இருக்கிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, மிடில் ஏஜ் பீப்புளுக்கெல்லாம் மேல வரலாம். அப்புறம் நிறைய இன்னும் நிறைய டைப்ஸ் இருக்கு. இப்போ ஜெஸ்டேஷனல் Diabetes னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வர்றது. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ஸ்னால சில Diabetes, அதாவது நம்மள ரத்த அதாவது நம்மளுடைய insulin எதிர்த்து insulin க்கு எதிர்த்து ஆன்டிபாடிஸ் ஃபார்ம் ஆகுது, இல்லை insulin சுரக்கிற இடத்துல இருக்கிற ரெசப்டார்ஸ்க்கு எதிர்த்து ஆன்டிபாடிஸ் ஃபார்ம் ஆகுது. இதெல்லாமே கூட டைப்ஸ் ஆஃப் Diabetes ல வரலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய டைப்ஸ் இருக்கு. மெச்சூரிட்டி ஆன்செட் Diabetes ஆஃப் யங்னு இருக்கு. அப்புறம் வந்து லேட்டன்ட் Diabetes ன்னு இருக்கு. அதாவது இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோ ஆன்டிபாடிஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சில்ட்ரன்ல நியோநாட்டல் Diabetes இருக்கு. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளாரே Diabetes இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் சரியாயிடும், அப்புறம் பின்னாடி கூட அவங்களுக்கு வரலாம். ஸோ இது ஒரு டைப்பு. அண்ட் then வந்து நிறைய இப்போ வந்து சில இப்போ அக்யூட்டா சில கண்டிஷன்ஸ்ல இப்போ வந்து ஒரு ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் சடனாக போடும்போது கூட உங்களுக்கு சுகர் டெவலப் ஆகலாம், Diabetes னு சொல்றது. ஸோ இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்னால கூட வரக்கூடியது. ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் Diabetes.
காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நான் முதல்லயே சொன்ன மாதிரி நம்மளுடைய insulin ஹார்மோன் சரியா வேலை செய்யறது இல்லை, அதுதான் காரணம். ஸோ insulin ஒன்னா சுரக்கிறதே சரியா இல்லை. அது எ- எதனாலனா இப்போ வந்து டைப் ஒன்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு சின்ன வயசுல உங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது, அப்போ வந்து ஒரு வைரஸ் அட்டாக் பண்ணுது, அந்த பேன்க்ரியாஸ்ல அந்த பேன்க்ரியாஸ் தான் insulin சொ சுரக்கிற இது இடம். அந்த இடத்துல அந்த வைரஸ் அட்டாக் பண்ணும்போது அந்த insulin ஹார்மோன் சரியா சுரக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த insulin டெஃபிஷியன்ட் டெஃபிஷியன்சினால அவங்களுக்கு Diabetes வரலாம். ஸோ யங் சில்ட்ரன்ல அந்த மாதிரி வரலாம். ஆஹ் அது அப்போ வந்து டைப் டூல பார்த்தீங்கன்னா insulin நிறைய சுரந்துட்டு தான் இருக்கு, ஆனால் ஃபேட் இருக்கிறனால அது வந்து சரியா வேலை செய்ய விடுறது இல்லை. ஸோ அது ஒரு காசு. அப்போ insulin வந்து மெயினா என்ன பண்ணுது, நம்மளுடைய உடம்புல இருக்கிற குளுக்கோஸை வந்து கிளைக்கோஜனா லிவர்ல போய் டெபாசிட் பண்ணுது, ஸ்கெல்டன் மசில்ஸ் டெபாசிட் பண்ணுது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து தேவையானப்போ வேணும்னா நம்ம குளுக்கோஸை நம்ம பாடி கன்வெர்ட் பண்ணிக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதனுடைய ஃபங்க்ஷன் எல்லாமே நார்மலா இருக்கிறதுக்கும் insulin தேவை. இப்போ insulin சரியா வேலை செய்யலை அப்படின்னா நம்ம பிளட்லயே வந்து குளுக்கோஸ் லெவல் மட்டும் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த தேவையான அது போய் லிவர்ல போய் தேவையானப்ப டெபாசிட் பண்றதெல்லாம் நடக்காது. அப்போ பிளட் சுகர் வந்து எப்பவுமே ஹையாவே இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா பிளட் சுகர் அதிகமானா நம்மளுடைய பாடி வந்து மெக்கானிசம் ரொம்ப வீக் ஆகும். எப்படின்னா நம்ம இம்யூன் சிஸ்டம், நம்மளுடைய செல்ஸ் வீக் ஆகுது, நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்பும் நம்ம அஃபெக்ட் ஆகலாம் ஹை பிளட் சுகர்னால. அதனால நமக்கு ப்ராப்ளம்ஸ் வரலாம். இப்போ டைப் நம்ம முதல்ல சொன்னது டைப் ஒன் சொன்னோம். அப்புறம் டைப் டூ வந்து ஒபீஸ் பீப்புளில் வரலாம். அப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ஹையாக இருக்கும்போது ஜெஸ்டேஷன் Diabetes னு சொல்கிறோம். சர்க்கரை நோயோட அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா அதான் இப்போ வந்து அதிக தாகம் இருக்கும், அதிகமாக ப பசி இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து யூரினேஷன் அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்கிற ஃபீலிங் இருக்கும், சில பேருக்கு வெயிட் லாஸ் இருக்கும், அப்புறம் அடிக்கடி வெஜைனல் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி வரலாம், அப்புறம் வந்து ரொம்ப சோர்வா டயர்டாவே ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும், தேர்ஸ்டியா ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து கா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால் எரிச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க, அது ஏர்லியராகவும் சொல்லுவாங்க. சில பேர் லேட்டா சுகர் கண்ட்ரோலே இல்லாம அன்கண்ட்ரோல்டா போய் ரொம்ப வருஷமா இருந்துட்டு கண்டுபிடிக்காம இருக்கிறவங்களுக்கு கூட அந்த கால் எரிச்சல் அதெல்லாம் இருக்கலாம். ஸோ இது காமனா இருக்கிறது. இது வந்து சம்டைம்ஸ் சிம்டமே இல்லாம இருக்கலாம். சில பேருக்கு சிம்டம் இருக்கும், சில பேருக்கு சிம்டமே இல்லாம இருக்கலாம். அதான் இதனுடைய ப்ராப்ளம். அதனால நம்ம வந்து செக் பண்ணாதான் தெரியும். ஏதாவது டவுட்ஃபுல்லா இருக்குன்னா நம்ம பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து நமக்கு யூஸ்வலா யங் சில்ட்ரன்ல வராங்க அப்படின்னா டைப் ஒன் Diabetes ரொம்ப காமன். ஓல்டர் பீப்புளில் வராங்கன்னா டைப் டூ காமன். இப்போ நமக்கு சிலதுல டவுட் இருக்கு அப்படின்னா, அதாவது யங் சில்ட்ரன்லயே வந்து வந்து சிம்டமே இல்லாமல் இருக்கிற சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அது maturity onset diabetes of the young அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருப்பாங்க சிலர். சில பேருக்கு வந்து லேட்டர் ஏஜ் குரூப்லேயே வந்து, அதாவது வயசாயுமே வந்து insulin சரியா சுரக்காம ஆன்ட் ஆட்டோ ஆன்டிபாடிஸ், அதாவது எதிர்ப்புணுக்கள் போய் insulin சுரக்க விடாம பண்ணும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல ஆடான்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. ஸோ இப்போ அந்த அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆன்டிபாடிஸ் இருக்கிறான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து இப்போ டைப் ஒன் வந்து insulin தான் தேவைப்படும் அவங்களுக்கு. அதே மாதிரி டைப் டூ Diabetes ல வந்து அவங்களுக்கு வந்து ஹை பிளட் சுகர் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம பிளட் டெஸ்ட் வச்சு நம்ம பார்க்குறோம். மெச்சூரிட்டி ஆன்செட் Diabetes அது எங்க அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம சில டெஸ்ட்ஸ் இப்போ வந்து insulin டெஃபிஷியன்சி அவங்களுக்கு, அதாவது insulin வந்து அவங்களுக்கு அதாவது இப்போ சரியா சுரக்கலை, ஆனா சிம்டம்ஸும் பெருசா இருக்காது, அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம டவுட் இருக்கிற இடத்துல நம்ம சில டெஸ்ட்டுகள் பண்ணுவோம். இந்த ஆன்டிபாடிஸ் இருக்கா, சில கண்டிஷன் சி பெப்டைட் அசின்னு இருக்கும், அதை நம்ம பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். இது வந்து டிபெண்டிங் ஆன் the conditions, நம்ம எல்லாத்துக்கும் எல்லாம் பண்றது இல்லை. எந்த இடத்துல டவுட் இருக்கோ, காமனா type one and type two தான். இது ஏதாவது டவுட்ஃபுல்லா இருக்கிற போது மாதிரி இருக்கும்போது அந்த ஆன்டிபாடிஸ்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம ஒரு ஸ்பெஷலிஸ்ட் எண்டோக்ரைனாலஜிஸ்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு இதில் ஃபர்தராக நம்ம ஏதாவது டெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்காக பார்க்க வேண்டியிருக்கும். அதாவது நம்மளுடைய உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு வியாதி தான். ஸோ ஏன்னா ஹை பிளட் ப்ரெஷர் வந்து நம்மளுடைய ரத்த நாளங்கள், நரம்புகள் ஆஹ் எல்லாமே அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதை குட்டி குட்டி வெசல்ஸ், நர்வ்ஸ்லாம் அஃபெக்ட் ஆனால் அது சம்மந்தப்பட்ட எல்லா உறுப்புகளும் நமக்கு பாதிப்பு வரும். அப்போ வந்து இதுக்கும் இதுவும் வந்து நமக்கு லாங் ரன்ல ரொம்ப வருஷமா இருக்கும்போது நமக்கு ஹார்ட் டிசீஸ், அதாவது கார்டியோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹார்ட் பிளட் வெசல்ஸ்ல வந்து ஹார்ட்டுடைய பிளட் வெசல்ஸ்ல அடைப்பு ஏற்படுறது, பின்னாடி வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது, அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கும் ஸ்ட்ரோக் மாதிரி வரலாம். ஏன்னா குட்டி வெசல்ஸ் இந்த பிரெயின் வந்து அஃபெக்ட் ஆகுதா, அதாவது சுருங்கிருது அப்படின்னா அப்போ ஸ்ட்ரோக் மாதிரி வரலாம். சடனா ஏதாவது மேஜர் பிரெயின்ல இருக்கிற வெசலா இது பண்ணும்போது ஸ்ட்ரோக் மாதிரி வரலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நியூரோபதி, நெஃப்ரோபதி அண்ட் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க. அதாவது கண்ணுல வந்து விழித்திரைன்னு சொல்றாங்க ரெட்டினா, அது வந்து அஃபெக்ட் ஆச்சுன்னா குட்டி பிளட் வெசல்ஸ் எல்லாம் வந்து சுருங்கிருச்சு அப்படின்னா அந்த கண் பார்வை சடனா போறது, இல்லைன்னா மங்கிட்டே வர்றது, இந்த மாதிரி இருக்கலாம். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நியூரோபதினா கால் ரத்த நாளங்கள் நரம்புகள்ல வந்து அஃபெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு வந்து மரத்து போறது, இல்லைன்னா வலி, சுரு, அதாவது பின்ஸ் அண்ட் நீடில் சொல்லுவோம், சுறு சுருக்குன்னு குத்துற மாதிரி வலி அதெல்லாமே இருக்கும். அப்புறம் எரிச்சல் இருந்துட்டே இருக்கும். அதாவது புண்ணு ஆச்சுன்னா தெரியாமையும் போகலாம், அப்புறம் ஆ ஆறாம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது வந்து நியூரோபதியோட காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து நெஃப்ரோபதி, இது கிட்னி வெசல்ஸ் அஃபெக்ட் ஆகும்போது கிட்னி டிசீஸாக வரும். அவங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் லீக் ஆக ஆரம்பிக்கும் யூரின்ல, அதாவது பிளட்ல இருந்து யூரின்ல வந்து ப்ரோட்டீன் நிறைய லீக் ஆகும். அதனால அவங்க ரொம்ப பாடி வீக் அண்ட் டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. வெயிட் லாஸும் ஆகும் நிறைய பேருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அதர் காம்ப்ளிகேஷன்ஸ். அண்டு இதுலேயும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் டிசீஸு, தென் எல்லா உறுப்புகளும் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண் பார்வை போகிறது, அப்புறம் வந்து காலில் ஆறாத புண்ணுன்னு சொல்கிறோம்ல, நான் ஹீலிங் அல்சர்ஸ்ன்னு சொல்றது, அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதான் இது வந்து கட்டுப்படுத்த முடியும். குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, இன்னும் அது நிறைய ஸ்டடீஸ் ரிசர்ச் எல்லாம் இருக்கு. நிறைய வந்து ரெமிஷன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு இருக்கும், ஹையா இருக்கும், அப்புறம் ஒரு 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 டைம்ல அவங்களுக்கு எல்லாம் நார்மல் ஆயிடும், நார்மலாவே இருப்பாங்க. அப்புறம் திருப்பியும் வரலாம். இந்த மாதிரி சில டைம்ஸ் இருக்கு. ஸோ இது கியூரா என்னங்கிறத விட ரெமிஷன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆங்கில மருத்துவத்துல வந்து ரெமிஷன்னா ஒரு பர்டிகுலர் பீரியட் வந்து அவங்க டிசீஸ் ஃப்ரீயா இருப்பாங்க. சில டைம்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டிசீஸே இல்லாம அவங்க வந்து சுகர் எல்லாம் இல்லாம நார்மலாவே இருப்பாங்க. அது வந்து ரெமிஷன் சொல்றது. ஸோ அது வந்து ரேர்லி சில டைம்ஸ் இருக்கலாம். ஆனா இப்போ வந்து நிறைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்ல இப்போ வந்து நம்ம avoiding high carbohydrate, low carb diet, and then இப்போல்லாம் கீட்டோ டயட்லாம் கூட ட்ரை பண்றாங்க அந்த ரெமிஷனுக்காக. பட் சில நேரங்களில் நடக்குது, சில டைம்ல அது கம்ப்ளீட்டா நம்மளால அச்சீவ் பண்ண முடியறதில்ல. பட் கண்ட்ரோல் பண்ணலாம். நிறைய மருந்துகள் இருக்கு, insulin இருக்கு, அப்புறம் வந்து லைஃப் ஸ்டைலும் சேர்ந்து பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம கண்ட்ரோலா வச்சுக்கலாம் இதை. இதுல வந்து நமக்கு கண்டிப்பா அந்த ஹை கார்போஹைட்ரேட் டயட்னு சொல்றது, அதாவது சர்க்கரையை ஏற்றக்கூடிய உணவு வகைகள், அதிகமா சர்க்கரையை ஒரேடியாக ஏற்றக்கூடிய உணவு வகைகளை நம்ம குறைக்கணும், டயட்ல அவாய்ட் பண்ணணும். இப்போ ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, அப்புறம் காஃபி டீ நிறையா குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும். அதாவது காஃபி டீங்கிறத விட அதில் இருக்கிற மில்க் அண்ட் மில்க்ல இருக்கிற சுகரும் நாம ஆட் பண்ற சுகர் அதெல்லாமே அடிக்கடி நிறைய செய்யும்போது நமக்கு சுகர் இன்க்ரீஸ் ஆகலாம். So two cups is okay and avoiding sugar in added white sugar அது and brown sugar also is unhealthy. அதாவது any kind of sugar to be avoided. And then இந்த மாதிரி இந்த செமி சாலிட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த கூழ், களி, கஞ்சி, ஜூஸு, இளநீர், அப்புறம் வந்து கூல் ட்ரிங்க்ஸ், மில்க் ஷேக், கரும்பு ஜூஸ், அதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி பாரிட்ஜஸ்ன்னு சொல்கிறாங்களே கஞ்சி மாதிரி வகைகள், இளநீர், சுகர் கேன் ஜூஸ், அப்புறம் வந்து நூடுல்ஸு, அண்ட் then alcohol, இதெல்லாமே கூட சுகர் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி இந்த pastry items, bakery items, bun, biscuit, cake, chocolate, ice cream, இந்த மாதிரி ஃபுட்ஸும் அவாய்ட் பண்ணும். கண்டிப்பாக cool drinks, milk shake, Coca Cola அதெல்லாமே கண்டிப்பாக அவாய்ட் பண்ணும். ஸோ இதெல்லாம் ஃபுட்டில் நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்போ நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன கார்போஹைட்ரேட்ஸ் மாவு சத்து சேர்த்துறோமோ கூடவே வந்து புரதம் அண்ட் நார் சத்து கலந்த உணவுகள் சாப்பிடணும். அதாவது சாதம் சாப்பிட்டோம்னா கூட பருப்போ இல்லைன்னா ஏதோ ஒரு புரோட்டீன் பயிறு வகைகள் ஏதாவது இருக்கணும், கூடவே ஏதாவது வெஜிடபிள்ஸும் இருக்கணும்.
கூடவே இன்னும் இன்னொரு வெஜிடபிள் சாலட் மாதிரியோ இல்லை ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் மாதிரியோ சாப்பிடலாம். கூட பொரியல் மாதிரியும் சேர்த்துக்கலாம். இடையில ஃப்ரூட்ஸும் சாப்பிடலாம். நம்ம எந்த அளவுக்கு ஃபைபர் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறோமோ டயட்ல இந்த form of vegetables and fruits, அதை வந்து சுகரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Spikes of sugar, spiking of சுகரை வந்து, அதாவது உடனே உடனே சர்க்கரை ஏறக்கூடிய அளவை வந்து குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மில்க் எல்லாம் வந்து டூ கப்ஸோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். Morning and evening coffee or tea வந்து சுகர் வித்தவுட் சுகர் வந்து எடுத்துக்கலாம். அண்டு நான்வெஜ்ஜும் எடுத்துக்கலாம், அளவாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஆயில் ஃப்ரை ஃப்ரை பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஹை ரெட் மீட் இருக்கிற மாதிரி இந்த பீஃப் அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணணும். டீப் ஃப்ரைடு ஃபுட்ஸை நான்வெஜ்லையும் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சிக்கன், ஃபிஷ் எல்லாம் வந்து லீன் மீட், அதை வந்து தோல் எடுத்துட்டு ஒரு seventy eighty grams to hundred grams weekly once or twice எடுத்துக்கலாம். அண்ட் then egg வந்து டெய்லி கூட ஒன்று எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஃபுட்டில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. அண்டு ரைஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கலாம். ரைஸு இப்போ சி ரைஸும் கார்போஹைட்ரேட்ஸ் தான். பட் அது அதில் அதர் கொஞ்சம் ஃபைபர் ரிச்சாக இருக்கிற மாதிரி ரெட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, மட்டா அரிசின்ட்டு, அது கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஃபைபர் கண்டென்ட் அண்டு அந்த ஹஸ்க் இருக்குல்லையா, அது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி அதில் அயன், கால்சியம் எல்லாம் கூட மதர் டைப்ஸ் ஆஃப் ரைஸில் கொஞ்சம் ஜாஸ்தி ரெகுலர் ரைஸை விட. அண்ட் மில்லட்ஸும் எடுத்துக்கலாம். பட் அது எல்லாமே வந்து நம்ம தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சேவை, அடை, சாதம், சேவை அந்த மாதிரி சாப்பிடலாம். களிக்கூழ், கஞ்சி மாதிரி வேண்டாம். ஏன்னா அது வந்து இன்ஸ்டண்ட்டாக சுகரை வந்து ரைஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணும். கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரெகுலராக வாக் பண்ணணும். அப்புறம் early dinner is very important. நம்ம முடிஞ்ச அளவுக்கு டின்னரை வந்து ஒரு ஏழரை எட்டுக்குள்ளே முடிச்சிடணும். மார்னிங் வந்து ஒரு half an hour to forty minutes walking, ஒரு ஈவினிங் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வாக்கிங், அதை ஃபாலோ பண்ணணும். அண்ட் டயட்ல சால்ட் அகெயின் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அண்ட் இன் பிட்வீன் ஸ்நாக்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். Fruits or vegetables or sprouts, fresh fruits அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மில்க்கு, பட்டர் மில்க்லாம் கூட எடுத்துக்கலாம். பட்டர் மில்க் எடுத்துக்கலாம். மில்க் வந்து ட்வைஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு பேலன்ஸாகவும் இருக்கும், சுகரும் அதிகமாக ஏறாது. யூஸ்வலாக insulin வந்து ஒரு it's a hormone, நம்ம பாடியில் நேச்சுரலாக செக்ரேட் பண்ணுற ஒரு ஹார்மோன். அந்த பேங்க்ரியாஸ் செக்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த beta cells of islet cells அப்படின்னு சொல்றது, அது அது வந்து செக்ரேட் பண்ணுது. இப்போ அதை வந்து நம்ம நேச்சுரலாக நம்ம பாடி செக்ரேட் பண்ணும்போது நமக்கு சுகர் கண்ட்ரோலாக இருக்கு. இப்போ அதில் ப்ராப்ளம் வந்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி டைப் ஒன் Diabetes அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு டெஃபிஷியன்சி கம்ப்ளீட்டாக அதை செக்ரேட் ஆகலை, இல்லை ரொம்ப குறைவாக தான் இருக்குது அப்படின்னா நம்ம வெளியிலேருந்து insulin கொடுக்க வேண்டியிருக்கும். So depending on the type of diabetes நம்ம டிசைட் பண்ணுறோம். டைப் டூ டயபிட்டிஸ்லையும் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். அது எப்படின்னா டியூரேஷன் ஆஃப் Diabetes பொறுத்திருக்கு. எத்தனை வருஷமா உங்களுக்கு சுகர் இருக்கு, அது கண்ட்ரோலாக இல்ல இல்லாமல் இருக்கு, ஏதாவது கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கும்போதும் கொடுக்க வேண்டியிருக்கும். அதாவது நம்ம என்ன சொல்றாங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் சுகர் நம்ம பார்ப்போம் ஹெச்பிஏஒன்சின்னு. அது வந்து மோர் தென் நைன் அண்ட் அபோவ் இருந்தாலே நமக்கு insulin கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம இனிஷியலாக வந்து பேன்க்ரியாஸ்க்கு ரெஸ்ட் கொடுத்து insulin கொடுத்து சப்ளிமெண்ட் பண்ணி அதை நம்ம நல்லா கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் நம்ம மெடிசின்ஸாக மாற்றிக்கலாம். இன்னொரு வகை வந்து என்னன்னா, ரொம்ப அன்கண்ட்ரோல்டாக சுகர் கண்ட்ரோலாக இல்லாமல் இருந்து ரொம்ப வருஷமா இருக்கிறவங்களுக்கு இன்சுலினே சரியா சுரக்கல அப்படிங்கிற கட்டம் வரும்போது மாத்திரைகள் வேலை செய்யலை அப்படின்னா ட்ரக் ஃபெயிலியர், ஒரு அந்த ட்ரக் கொடுக்குற ட்ரக்ஸ், ஓரல் ட்ரக்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்பவும் வந்து insulin கொடுக்க வேண்டியிருக்கும். அடுத்து வந்து யங் சில்ட்ரன்ல வித் டைப் ஒன் டயபெட்டிஸும் insulin கொடுக்க வேண்டியிருக்கும். அது depending on the case அந்த டைப்ஸ் வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். கம்ப்ளீட்டா வந்து ட்ரீட் பண்றதுங்கிறது வந்து கியூர் பண்றது மாதிரி இல்லை, கண்ட்ரோல் பண்ணி நமக்கு இதாக வச்சுக்கலாம். ஒரு சில கண்டிஷன்ஸ்ல ரேரா சர்க்கரை நோய் சில பேருக்கு இப்போ ரொம்ப உடல் பருமனா இருந்து அவங்க ரொம்ப நல்லா வெயிட் ரெடியூஸ் பண்ணி லைஃப் ஸ்டைல் கரெக்டாக மாடிஃபை பண்ணி கரெக்டாக வெயிட்லாம் லாஸ் பண்ணி அவங்க நல்லா நார்மல் லைஃப் ஸ்டைலை வாழ்றாங்க, கரெக்டாக வச்சிருக்காங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அது ஒரு க்யூர் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆர் ரெமிஷன்னு சொல்லுவாங்க, disease free phase of diabetes அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் அவங்களும் அவங்க அப்பப்போ செக் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக வந்து Diabetes வரதே வந்து two thirds of the pancreas வந்து சரியா வேலை செய்யலை அப்படின்னா தான் பிளட் சுகர் ரொம்ப எலிவேட் ஆகுது, அப்போதான் அவங்களுக்கு மெடிசின்ஸோட தேவை வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க போகும்போது கண்டிப்பா மருந்துகள் எப்பவுமே ரெகுலராக எடுக்க வேண்டி வரும். கம்ப்ளீட் கியூர் அப்படிங்கிறது வந்து it's still on the it's not clearly known or அந்த மாதிரி பண்ண முடியுமாங்கிறது தெரியல. ஆனா சில கண்டிஷன்ஸ் இப்போ சில இப்போ இன்சுலினோமா அந்த மாதிரி சில, அதாவது வேற ஏதாவது காரணத்தினால அவங்களுக்கு வந்திருக்கு, அப்போ ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்திருக்கு அப்படின்னா அதை ட்ரீட் பண்ணும்போது சில பேருக்கு அது சரியாகலாம். ஆஹ் அது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் பொதுவாக வந்து இல்லைன்னா இப்போ ஸ்டீராய்டு எடுத்துட்டு இருக்காங்க, அன்கண்ட்ரோல்டா அப்போ அந்த டைம்ல ஏதாவது சுகர் போச்சுன்னா ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணி நார்மலா இருக்கும்போது அவங்களுக்கு நார்மலா வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை சர்ஜரி போது சடனா ஒரு ஸ்ட்ரெஸ்னால அவங்களுக்கு அட்மிட் ஆகிறாங்கன்னா கூட ஹை பிளட் சுகர் கொஞ்சம் வந்து நார்மல் ஆயிடலாம்.